இந்த உலகத்துல இருக்கிற 3 பாதாள உலகங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா Sima Humboldt and Martel sink holes. Then America கண்டத்துல வடக்கு பகுதியில் அமைந்துள்ள நாடான வென்குலாவில் அமைந்துள்ள ஹம்போல்ட் மார்டல் என்ற பிரம்மாண்டமான 2 பாதாள குகைகள் ஜோனா சரிசனா என்ற மலைப்பகுதியின் உச்சியில 1976ஆம் வருடம் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. 1976ஆம் வருடம் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட இந்த 2 பாதாள உலகங்களும் 800 மீட்டர் இடைவெளியில அடுத்தடுத்து காணப்படுது. சைமா ஹோல் போன்ற இந்த பெயர்கள் இந்த பாதாள உலகத்தை ஒட்டி வாழ்ந்து வரும் வெப்ரமா ஹிந்தி என்ற காட்டுவாசிகள் பழங்கால கதைகள்ல இருந்து எடுக்கப்பட்டும் அழைக்கப்பட்டும் வருது. இதையெல்லாம் பாக்குறதுக்கு பிரம்மாண்டமான பள்ளத்தாக்குகளாக காட்சி அளித்தாலும் மலைகளுக்குள் மறைந்த சில மாறுதல்கள் நீண்ட கால அருகினால் உடைந்த சில மத்திய பகுதிகள் தான் மேலே இருந்து பார்க்கும்போது மிகப்பெரிய பள்ளத்தாக்குகளாக காட்சியளிக்குது. 1000 அடி கொண்ட இந்த பள்ளங்கள் ஆராய்ச்சியாளர்களின் முக்கிய தளமாக விளங்கினாலும் வெப்ரம காட்டுவாசிகளால் இந்த பகுதிகள் அமானுஷ்ய சக்தி நிறைந்த ஒரு மர்மமான இடமாவே பார்க்கப்படுது. மோவிலா கேவ் உமேனியா நாட்டின் பிரான்ஸ் கடற்கரையின் சில கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்கை லாஸ் இன் லா என்ற பகுதியில் அமைந்துள்ளது. இந்த 62 அடி ஆழம் கொண்டுள்ளது இந்த மோவிலா கேவ் என்ற மர்ம குகை பகுதி. 1986ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்ட கிபி 5 மில்லியன் ஆண்டுகளுக்கு பழமையான இந்த குகையினில் உள்ள காற்றின் நீரும் வெளிமண்டலத்திலிருந்து முற்றிலும் மாறுபட்டு காணப்படுது. அதாவது இந்த உட்புற பகுதியின் முழுவதிலும் 3% carbon dioxide, methane, ammonia, hydrogen sulphide இது போன்ற ஆபத்தான வாயுக்கள் அமைந்திருக்கு. ஆக்சிஜன் இல்லாமல் 1% உயிரினங்கள் கூட வாழ வாய்ப்பே இல்லாத நிலையில ரிச் போர்கன் என்ற அறிவியல் ஆராய்ச்சியாளர் இந்த குகையினுள் சென்று ஆராய்ச்சிக்கும் போது வெறும் கார்பன் டை ஆக்சைடை மட்டும் சுவாசிக்கும் 38 வகையான உயிரினங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. எப்படி ரோமங்கள் அற்ற சிலந்திகள், தேள்கள் எப்படி ஆக்சிஜன் இல்லாமல் உயிர் வாழ்கின்றன என்று ஆராய்வதற்காக அதன் மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு இன்றுமே அது கண்டுபிடிக்கப்பட்டு தான் வருகிறது. மவுண்ட் ரொரைமா. இந்த பூமியில இருக்கும் மற்றொரு உலகம் எது என்று கேட்டால் கண்டிப்பாக இந்த மவுண்ட் ரொரைமாவை கூறலாம். தென் அமெரிக்கா கண்டத்தில் அமைந்திருக்கும் மற்றொரு பிரம்மாண்டமான இந்த தட்டையான அதிசய பீடபூமி வெனிசுலா, கயானா மற்றும் பிரேசில் நாட்டில் எல்லையில் மையம் கொண்டுள்ளது. 2810 மீட்டர் உயரம் கொண்டு கிட்டத்தட்ட 31 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்திருக்கும் இந்த பகுதியில் தான் உலகின் மிகப்பெரிய நீர்வீழ்ச்சியான ஆங்கிள் நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கு. வருடத்தில் 4ல் 3 மடங்கு காலமும் மழைப்பொழிவையும் மட்டுமே பெறும் இந்த இடம் பனிப்பொழிவையும் உலகில் வேற எந்த பகுதியிலும் காண முடியாத தாவரங்களையும் உயிரினங்களையும் கொண்டுள்ளது. புகழ்பெற்ற ஆங்கில ஆராய்ச்சியாளர் சர் வால்டர் ராடிக் என்பவர் தென் அமெரிக்காவில் தொலைந்து போன golden city of El Dorado என்ற தங்க நகரத்தை தேடும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கும் போது தான் 1596ஆம் ஆண்டு மாண்டு ரொரேமா என்ற மலைப்பகுதியை தற்செயலாக கண்டுபிடித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு TamilInfo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.